வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பெசரட்டு பண்ணுறோம். 1 கப் பச்சரிசி, 1 கப் பாசிப்பயிறு, 1 கப் பாசிப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா 5 மணி நேரம் ஊற வச்ச பருப்பு அரிசி. ஸோ நல்ல வெண்ணையாக மையாக அரைஞ்சிரும். ஸோ இதுக்கு நல்லா அரைச்சதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் தான் சேர்க்கணும். இப்போது அதுக்கு நடுவில் மசாலா தோசைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இதுக்கு வந்து ஒரு உப்புமா கிளறி அதை வந்து இந்த பெசரட்டுக்கு நடுவில் வச்சு ஃபோல்டு பண்ணுனா அது பேர் MLA பெசரட்டு. ஸோ அந்த ஸ்பெஷல் பெசரட்டு இன்றைக்கி பண்ணுறோம். வழக்கமாக உப்புமா பண்ணுற மாதிரி தான். கடுகு, உளுத்தம் பருப்பு, காயம், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, வேணும்னா கொஞ்சம் கேஷ்யூநட் எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரவையை முதல்ல வறுத்து எடுத்துட்டோம். இப்போது எவ்வளோ ரவை எடுத்துருக்கீங்களோ அதுக்கு 2.5 கப்புலேருந்து 3 கப் வரைக்கும் தண்ணி விட்டுக்கிட்டா, நான் தண்ணி நல்லா கொதி வந்த உடனே நம்ம அதில் ரவையை போடுறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் தளர இருக்கும். ரொம்ப கெட்டியாக நம்ம வழக்கமாக உப்புமா சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அது செய்துட்டு பாத்திரத்திலே வைக்காமல் உடனே அதுலேருந்து எடுத்துருங்க. அப்போது அது நல்ல லூஸாக இருக்கும். அதை வந்து நம்மளுடைய கன்சிஸ்டன்சி அதை வந்து நம்ம ஒரு கெசரோலில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஹேண்டியாக இருக்கும், சூடாகவும் இருக்கும். ஸோ அதனால் கெட்டியாகாது. ஸோ அந்த மாதிரி கெசரோலுக்குள்ளே அதை நம்ம வச்சுட்டோம் அந்த உப்புமாவை. இப்போ நம்ம அரைச்ச மாவில் உப்பு, மஞ்சள் பொடி ரெண்டும் போட்டு நல்லா ஃபைனாக பீட் பண்ணிவிட்டு வழக்கமாக தோசை எல்லாம் பண்ணுற மாதிரி நான் நான்ஸ்டிக்கில் பண்ணுறேன். நார்மல் தோசை கல்லுலேயும் இது நல்லா வரும். ஸோ இதை கலந்துட்டு நம்ம வந்து மெலிசாக நல்ல ஸ்ப்ரெட் ஆகும், நல்லா விடலாம். இது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். சென்டரில் நம்ம ஃபில்லிங் வேறு வைக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து இன்னுமே நமக்கு வந்து டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் 3 சாப்பிட்ற இடத்துல நம்மளால் 2 தான் சாப்பிட முடியும். அதுக்கு சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கும். வீட்டில் இஞ்சி துவையல் எல்லாம் இருக்கிறதுனால நான் வேறு எதுவும் தயார் பண்ணலை. இப்போ சென்டரில் இந்த ஃபில்லிங்கை வச்சு நம்ம மசாலா தோசை மடிக்கிற மாதிரி மடிச்சிட்டோன்னாக்கா நல்ல கிறிஸ்பியாக சுட சுட ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செய்து பாருங்கள். Thank you so much.